சென்னை கூடுவாஞ்சேரியைச் சேர்ந்த குமார் வயது ஐம்பத்தி மூன்று, இவரது மனைவி வேதவல்லி வயது ஐம்பத்தி இரண்டு, மருமகன் காளிதாஸ் வயது முப்பத்தி ஐந்து, மகள் லலிதா வயது முப்பத்தி மூன்று, மகன் திவாகர் முப்பத்தி ஒன்று, பேரன்கள் விஸ்வா வயது ஒன்பது, மாதேஷ் வயது மூன்று ஆகியோருடன் சென்னையிலிருந்து காரில் புதுச்சேரி மாநிலம் அம்பகரத்தூரில் உள்ள அவரது வீட்டில் விடுவதற்காக சென்று கொண்டிருந்தனர். அப்போது சிதம்பரத்திலிருந்து சீர்காழி செல்லும் தேசிய நெடுஞ்சாலையில் கார் சென்று கொண்டிருந்த போது எருக்கூர் என்ற இடத்தில் கார் கட்டுப்பாட்டை இழந்து சாலை ஓரம் உள்ள வயலில் கவிழ்ந்ததில் டீசல் டேங்க் உடைந்து தீப்பற்றி எரிந்துள்ளது. இது குறித்து தகவல் அறிந்த சீர்காழி தீயணைப்பு துறையினர் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து காரில் இருந்த அனைவரையும் மீட்டு சீர்காழி அரசு மருத்துவமனைக்கு நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் மூலம் அனுப்பி வைத்தனர். இதில் காரை ஓட்டி வந்த திவாகர் மற்றும் மகள் லலிதா ஆகியோருக்கு பலத்த காயம் ஏற்பட்டுள்ளது. அனைவருக்கும் சீர்காழி அரசு மருத்துவமனையில் முதல் உதவி சிகிச்சை அளிக்கப்பட்டு சிதம்பரம் ராஜா முத்தையா அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு மேல் சிகிச்சைக்காக அனுப்பி வைக்கப்பட்டுள்ளனர்.